ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் வந்து யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லீட் எடுத்திருக்கா, யார் யாரெல்லாம் பின்னடைவை சந்திச்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கார்டு கொடுக்கணும், 5 கார்டு கொடுக்கணும், 3 கார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கருத்துக்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்குறேன். ஸோ நிஜமாவே கார்டுகள் வந்து கொடுக்கப்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ யார் யாருக்கெல்லாம் என்னென்ன கார்டெலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு கடைசி விஜய் சேதுபதி என்ன கார்டு கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுதான் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். சரியா? ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல சேனலை லைக்கும் பண்ண மாட்டீங்க. ஸோ ரெண்டும் பண்ணிங்கன்னா உதவியாக இருக்கும். இன்னும் சில பேர் வந்து உள்ளே வருவாங்க இந்த வீடியோ பார்க்குறதுக்கு அப்படின்றதுனால நம்ம வந்து கேட்குறேன். ஸோ பண்ணிடுங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு ரூமர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, RED CARD கொடுக்க போகிறாங்க கமருதீனுக்கு அப்படின்ற மாதிரி. சரியா? அது மட்டும் இல்லை, திவாகருக்கும் கொடுக்கணுமா, உமன் சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அது மட்டும் இல்லை, இன்னும் 4 பேர் கொடுக்கணுமா, என்னையா சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? சரி, யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே இந்த மாதிரி ரொம்ப இதாக பேசுகிறான், ஆதிரை கேவலமாக பேசுகிறான், பார்வதி மீனவ சமூகத்தை தப்பாக பேசுகிறா அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்கிறேன், எதுக்கு 6 7 பேர் அனுப்பிட்டு மொத்தமாக ஷோ எல்லாம் அனுப்பிட்டு மூடிடுங்க இழுத்து, என்ன மையத்துக்கு ஷோ நடத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது இல்லை. ஏன்னா ஒரு பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோ முதலே சொல்லிட்டாரு சேதுபதி, உங்களுக்கு பிடிக்கலன்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் எடு, ரிமோட் இருக்கா கையில், ரிமோட் அதை எடுங்க, டிவியை டக்குன்னு மாற்றிடுங்க. சரியா? நான் இங்கே விளக்கு பிடிச்சிட்டு சனிக்கிழமை வருவேன். வந்து யார் யாரெல்லாம் வந்து பேராக இருக்காங்களோ அவங்களுக்குலாம் மாமா வேலை பார்த்துட்டு கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு, யார் வந்து இப்போ நமக்கு வந்து ஈஸியாக இருக்கிறது கமருதீன் தான், அவனை அடிச்சுட்டு பார்வதியை கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து டார்கெட் பண்ணிட்டு நான் கிளம்பிடுவேன். வருவேன், விளக்கு பிடிப்பேன், மாமா வேலை பார்ப்பேன், கமருதீன் அடிப்பேன், பார்வதியை வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பாக சேர்ந்து டார்கெட் பண்ண வைப்பேன். அப்புறம் அப்படியே கிளம்பிடுவேன். டாஸ்க் வைப்பேன் பார்வதி, அதில் பார்வதி வந்து எல்லாம் குத்துவாங்க, அவள் அழுதுட்டு இருப்பாள், ரிப்பீட்டு இப்படின்ற மாதிரி தான் போவேன். ஒயில் கார்டு இந்த வாரம் வந்தாலும் கேமோட டைமென்ஷன் மாறுமான்னு கேட்டிங்கன்னா, அதுக்கடுத்த வாரம் அந்த ஒயில் கார்டும் அதில் கனி கேங்கில் ஒருத்தனா இருப்பான், இல்லை பாரதி கேங்கில் ஒருத்தனா இருப்பான். பெருசாக இம்பேக்ட் வந்து இருக்காது. என்னையா சொல்லுங்க அப்படின்னு மாதிரி இருக்கா, அதே தான் எனக்கும் தோணுது. ஓகே, இந்த மாதிரி தான் போகுது. இதில் நம்ம ரொம்ப ஓரம் மண்டையை பிடிச்சிக்கிட்டு விஜய் சேதுபதி வந்து RED CARD கொடுக்க போகிறாரு, கமருதீனுக்கு கொடுக்க போகிறாரு, ஏன் கானா வினோத்து கூட கொடுங்க, ஏன் நல்லாவரா இருக்கார் அப்படின்ட்டு, என்னடா அது கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே RED CARD அப்படிங்கிறது வந்து விளையாட்டு பொருள் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக கொடுக்கணும் அப்படின்னா கமருதீனுக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும். திவாகர்லாம் எனக்கு தெரிஞ்சு ரெட் கார்டுக்கெலாம் என்ன சொல்கிறது, தகுதியற்ற ஒரு நபர். ஏன்னா பாத்ரூம் போயிட்டாருன்றாங்க, அதுக்கு ஆதாரம் எங்கே இல்லை, பாத்ரூம்குள்ளே வந்து கதவு இல்லை அப்படின்றாங்க. அது எது நம்புறது நமக்கு தெரியாது, நமக்கு வந்து அந்த ஆதாரத்தை காட்டினா தான் தெரியும். அடுத்து பொண்ணுங்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறாரு அப்படின்றாங்க, அங்கே யார் தான் பேசலை, எல்லாரும் படுத்துட்டு தான் இருக்கான் அப்படின்னு பார்த்தா எல்லாத்தையும் தான் மண்ணு பண்ணணும். சபரியும் வந்து கிரிஞ்சா பண்ணிட்டு இருக்கான், அங்கங்கே வந்து கை வச்சுட்டு இருக்கான் காமெடின்ற பேரில். விக்கல் விக்ரம் சுபிக்ஷாவை கட்டி பிடிக்கிற அந்த இதே பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தங்கச்சி அப்படியே கட்டி பிடிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ அவனுக்கு கொடுக்கலாமா?
இதெல்லாம் பேசவே கூடாதுங்க. திவாகர் சீப்பாக நடந்துக்கிறார், ஒரு வார்னிங் கொடுக்கணும், ரெட் கார்டெலாம் கொடுக்கக்கூடாது. ஏன் இப்படி பண்ணுறீங்க, பெண்களை வந்து இதாக பண்ணுங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப கீழ்த்தரமாக பண்ணலை. ஓகே, அதனால வார்னிங் தான் அவருக்கெல்லாம். கமருதீனுக்கு தான் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா வார்த்தைகள் அதிகமாக பேசுகிறான், அவனுடைய வார்த்தைகள்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது, சீப்பாக இருக்குது. ஸோ அவனுக்கு வேணால் கொடுக்கலாம். வளர்ப்பு பற்றி பேசின திவாகருக்கு, வளர்ப்பு பற்றி பேசின நம்ம சுபிக்ஷாக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் அப்படி நீங்கள் டிக்னிஃபைடாக இந்த ஷோ நடத்தணும் அப்படின்னா உள்ள ஒரு கண்டஸ்டன்ஸ் கூட இருக்க மாட்டான். இந்த ஷோ வந்து சமூகத்துக்கான ஷோ தான், எல்லாம் புரியுது. ஆனால் ஒரே ஒரு நபர் ரெட் கார்டுக்கு இந்த வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கமருதீன் மட்டும்தான். எஃப்ஜே கூட நான் சேர்க்க மாட்டேன், ஆதிரை கூட சேர்க்க மாட்டேன். அவன் என்ன லவ் பண்ணுறாங்க முடிஞ்சிச்சு. அரோராவும் இதுவும் வந்து அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அவன் இனிமேல் ஒரு வார்னிங் கொடுத்துட்டு அவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறணும். இன்னொன்று நம்ம இவன் பேசுகிறான் ஃப்ரைட் ரைஸ் உட்காந்து அரோரா கிட்ட என்ன பேசுகிறான் அப்படின்னா, நம்ம கமருதீனுக்கு ஒரு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. டே நீங்கள் பண்ணுற வேலைக்கு உங்களுக்கும் கொடுக்கணும்டா, ஆனால் நீங்கள் வந்து இப்போ திருந்திட்டீங்க, இப்போ பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணுறாலும் எங்களுக்கு காட்டினதில்லை. அந்த இது வந்த பிறகு நீங்கள் என்ன தான் பண்ணியிருக்கலாம், பட் அதை காட்ட மாட்டாங்க எங்களுக்கு, அதனால் எங்களுக்கு தெரியல. ஸோ ஆக மொத்தம் இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சமமாக ரெட் கார்டு கொடுக்கணும், கானா வினோத்தை தவிர. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், கானா வினோத், வியானா, அப்புறம் வந்து வேறு யார் இருக்கா, அவ்வளோதான். அவங்கள தவிர நீங்கள் எல்லாத்துக்குமே ரெட் கார்டு நீங்கள் கொடுத்து அனுப்பிடலாம். ஏன்னா எல்லாருமே அகெயின்ஸ்ட் the rule, ஏமாத்துறது, நக்கி பொழைக்கிறது, கேமுங்கிற பேரில் முதுகில் குத்துறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் பண்ணுறாங்க. அதெல்லாம் எல்லாத்துக்கும் சமூகத்துக்கு வந்து அது பேடாக தான் இன்ஸ்பயர் ஆகும். ஸோ எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க. ஓகே, வியானாக்கும் வினோத்தை மட்டும் ஷோ வச்சு டைட்டில் வின்னர் ரன்னர் யாருக்காவது கொடுத்து ஷோவை முடிச்சிருவோமா? லூஸ் தான் பேசிட்டு இருக்காங்க. ரெட் கார்டை கொடு, ரெட் கார்டை கிடைக்காதுங்க. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், விஜய் சேதுபதி வந்து ஒரு பால் கார்டு கூட கொடுக்க மாட்டார். அவருக்கு ஆதார் கார்டு கூட இருக்கா அப்படிங்கிறது தெரில. அந்த ஆங்கிளில் தான் இந்த ஷோவுடைய தன்மை போயிட்டு இருக்கு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கமலஹாசன் நடத்துறாரு அப்படின்னா ஒரு ஸ்ட்ரைக் கார்டு வந்திருக்கும் கமருதீனுக்கு முதல்ல, எஃப்ஜேக்கு ஒரு ஸ்ட்ரைக் வந்திருக்கும், சரியா? ஒரு குறும்படம் போட்டிருப்பாரு, ஆதிரையை வந்து எச்சரிச்சிருப்பாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது. திவாகர் வந்து பெண்கள் கிட்ட நடத்தையை விமர்சிச்சிருப்பாரு. இந்த ஷோ வந்து சைல்டு பார்க்குறாங்க, குழந்தைகளோடு பார்க்குறாங்க, அதனால கொஞ்சம் டிக்னிஃபைடாக இருங்க, ஹிந்தி மாதிரி மாறக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரெஸ் பண்ணுவார். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு ஹோஸ்டாக அவருடைய கடமையை செய்வார். மக்கள் செல்வன் மாதிரி வந்துட்டு கம்முன்னு உட்காருங்க, கம்முன்னு உட்காருங்க கமருதீன், கம்முன்னு உட்காருங்க கமருதீன், அப்படியே ஒரு ரூடாக வந்து நின்றுக்கிட்டு அப்படியே கை, இந்த ஒரு கை மட்டும் தான் வேலை பார்க்கும் ஹோஸ்ட்டுக்கு, காதில் கேட்டு அப்படியே ஒப்பிச்சுக்கிட்டு போகிறது அப்படி கிடையாது. இந்த ஷோவோடைய தன்மை ஒட்டுமொத்தமாக மாறிவிட்டது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ காலையிலேருந்து லைவ்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, சுபிக்ஷா எல்லாரும் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாருன்னு சொல்லி ஒரு குரல் சொல்லிட்டு இருக்கு. ஆமாம் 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 நல்லா காயப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு ஒரு மாதுளம்பழத்தை குத்த போறேன்னு சொல்லிட்டு அவ கையை குத்திக்கிட்டா பார்வதி. ஆ அப்படின்ட்டு என்னன்னு பாருங்க.
ஸோ இந்த மாதிரி ஆன போட்டியாளர்களை வைத்து விட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த சீசனில் ஒன்றுமே பண்ண முடியாது. ரெட் கார்டை கொடு, அதை கொடு, இதை கொடு, இதை கொடு, ஒரு வெங்காயமும் வந்து இருக்காது அப்படிங்கிறது தான். ஏன்னா சேதுபதி சொல்லிட்டாரு, சேனலை மாற்றிட்டு போயிருங்கன்றார். கையில் ரிமோட் இருக்குல்ல, சேனலை மாற்றிட்டு போயிருங்க, எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, we are doing the show, அவ்வளோதான். பார்க்கணுன்னா பாருல, மூடிட்டு போ அப்படின்றாரு. அதை மீறி நம்ம பார்க்குறோம் அப்படின்றப்ப நம்ம மேலே அந்த சும்மா உட்காந்து ரெட் கார்டு கொடு இது கொடுன்னா சமூகத்துக்கான சீர்திருத்தம் அப்படின்ற மாதிரி இந்த ஷோ கிடையாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது சமூக சீர்திருத்தத்துக்கு கிடையாது. ஏன்னா அப்படி இருக்கப்போ உள்ள இருக்க ஐபிஎஸ் ஆஃபீஸர் எடுத்து வச்சிருக்கான், ஐஏஎஸ் ஆஃபீஸர் உள்ள எவனா இருக்கானா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா படித்தவனா இருக்கானா உள்ள, இல்லை நல்லா ஒரு பொசிஷனில் இருக்கவன் உள்ள இருக்கானா? எல்லாம் வந்து பிச்சு போட்ட கோழி, கேஸில் இருந்தவன், கொலை பண்ணிட்டு உள்ளே வந்தவன், ஜெயிலில் இருந்தவன், இப்படி தானே உள்ளே இருக்கான். கஞ்சா குடிக்கி வேற எவன் உள்ளே இருக்கான். இவன்கிட்ட நீ வந்து சமூக சீர்திருத்தத்தை எப்படி எதிர்பார்ப்ப இந்த ஷோ மூலமாக? எனக்கு காமெடியாக இருக்கு இவங்களாம் வெளியே பேசும்போது. ஷோவே ஒரு ஈத்திர ஷோ. அப்புறம் அதை இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உண்மையாக இருப்பேன், சமூகத்துக்கு நான் நொற்ற கருத்துக்கு சொல்லுவேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து கேடுகெட்டத்தனமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, ஓட்டிங் அஃபிஷியலில் வழக்கம் போல் வியானா, ரெண்டாயிரத்து சுபிக்ஷா. சுபிக்ஷாவுக்கு சரசர சரசரன்னு வாக்குகள் வந்து ஏற ஆரம்பிக்குது அஃபிஷியலில். ஆனால் வியானா அளவுக்கு வரல. வியானா வந்து ரூலிங் the official. அடுத்து மூன்றாம் இடத்தம் பிரவீனுங்க, அவ்வளோதான். இப்போ கலையரசன் கொஞ்சம் இறக்குறாங்க பார்த்தீங்களா, லைட்டாக கொஞ்சம் இறக்குறாங்க. ஸோ கலையரசன் போனாட்டம் 4-5 இடத்துல இருக்கவங்க தான் வெளியே போனான். யாரு? நம்ம அப்சரா. அதே மாதிரி தான் கலையரசன் இருக்கான். ஸோ கலையரசன் இந்த வாரம் அவ்வளோ அழகாக அசால்ட்டாக அந்த துண்டு வீடியோ தூக்கி வெளியே போடுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அரோரா ஆதிரை கண்டென்ட்டுக்கு வேணும், ரம்யாவும் வேணும். She is doing good game, cheap game, double game கண்டிப்பாக வேணும். ஆதிரை எஃப்ஜே உடைய தடவுறதுக்கு வேணும், அரோரா துஷாரோட தடவுறதுக்கு வேணும், அமிர்தன் தடவுறதுக்கு வேணும். இன்னும் ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது. கலை ஒன்றும் பண்ண மாட்டான். எப்பயாவது வந்து பார்த்தீங்கன்னா சாமி ஆடுற மாதிரி ஆடுறான், அதனால் நீ போத கிளம்புடான்ற மாதிரி சொல்லிடுவாங்க. துஷாரும் எனக்கு தெரிஞ்சு ஒரு கண்டென்ட் பண்ணுவான்ற மாதிரி நம்பிக்கையில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக வியானா முதலிடத்தில், கலை, அரோரா 2 பேர் டேஞ்சர் ஜோனில். அதில் கலையரசன் எவிக்டர் செய்யப்படுவார். டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் அப்டேட் வந்து சொல்கிறேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. ஈவினிங் ஒரு அப்டேட் வரும், அப்படி இல்லைன்னா காலைல. ஓகே.